நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்படத்தக்கது பொன் வெளியை பார்க்கிலும் தையே நலம் ஐஸ்வரியவானும் தரித்திரனும் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள் அவர்கள் அனைவரையும் உண்டாக்கினவர் கர்த்தர் விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறான் பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள் தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வரியமும் மகிமையும் ஜீவனுமாம் மாறுபாடுள்ளவனுடைய வழியிலே முள்ளுகளும் கண்ணிகளும் உண்டு தன் ஆத்மாவை காக்கிறவன் அவைகளுக்கு தூரமாய் விலகி போவான் பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து அவன் முதிர் வயதிலும் விடாதிருப்பான் ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான் கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான் அவன் உக்கரத்தின் மிலாறு ஒளியும் கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான் அவன் தன் ஆகாரத்தில் தரித்திரனுக்கு கொடுக்கிறான் பரியாசக்காரனை துரத்திவிடு அப்பொழுது வாதி நீங்கும் விரோதமும் அவமானமும் ஒளியும் சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் இனிமையானவைகள் ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான் கர்த்தருடைய கண்கள் ஞானத்தை காக்கும் துரோகிகளின் வார்த்தைகளையோ அவர் தாறுமாறாக்குகிறார் வெளியிலே சிங்கம் வீதியிலே கொலையின்பேன் என்று சோம்பேறி சொல்லுவான் பரஸ்திரீகளின் வாய் ஆழமான படுகொலி கர்த்தருடைய கோபத்திற்கு ஏதுவானவன் அதிலே விழுவான் பிள்ளையின் நெஞ்சில் மதியினம் ஒட்டியிருக்கும் அதை தண்டனையின் பிறம்பு அவனை விட்டு அகற்றும் தனக்கு அதிகம் உண்டாக தரித்திரனை ஒடுக்குகிறவன் தனக்கு குறைச்சல் உண்டாகவே ஐஸ்வர்யவானுக்கு கொடுப்பான் உன் செவியை சாய்த்து ஞானிகளுடைய வார்த்தைகளை கேட்டு என் போதகத்தை உன் இருதயத்தில் வை அவைகளை உன் உள்ளத்தில் காத்து அவைகளை உன் உதடுகளில் நிலைத்திருக்க பண்ணும்போது போது அது இன்பமாக இருக்கும் உன் நம்பிக்கை கத்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன் சத்திய வார்த்தைகளின் யதார்த்தத்தை நான் உனக்கு தெரிவிக்கும் படிக்கும் நீ உன்னை அனுப்பினவர்களுக்கு சத்திய வார்த்தைகளை மறுமொழியாக சொல்லும் படிக்கும் ஆலோசனையையும் ஞானத்தையும் பற்றி நான் உனக்கு முக்கியமானவைகளை எழுதவில்லையா ஏழையாய் இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே சிறுமையானவனே நியாயஸ்தலத்தில் உபதிரவப்படுத்தாதே கர்த்தர் அவர்களுக்காக வழக்காடி அவர்களை கொள்ளையிடுகிறவர்களுடைய பிராணனை கொள்ளையிடுவார் கோபக்காரனுக்கு தோழனாகாதே உக்கிரம் மனுஷனோடே நடவாதே அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு உன் ஆத்மாவுக்கு கண்ணியே வருவிப்பாய் கையடித்து உடன்பட்டு கடனுக்காக ஒருவன் ஆகாதே செலுத்த உனக்கு ஒன்றுமில்லாதிருந்தால் நீ படுத்திருக்கும் படுக்கையும் அவன் எடுத்துக்கொள்ள வேண்டியதாகுமே உன் பிதாக்கள் நாட்டின பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் ஆமேன்